வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, குற்றமுறு நம்பிக்கை மோசடி, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். அதாவது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றி ஐந்தின் படி இந்த குற்றமுறு நம்பிக்கை மோசடி வரையறை செய்யப்படுகிறது. என்ன இதில் வந்து எடுத்துக்காட்டுனா, ஒரு நபர் ஒரு பொருளை, ஒரு அசையும் பொருளையோ அல்லது அசையா பொருளையோ ஏதாவது ஒரு சொத்தை வந்து ஒரு நபரிடம் ஒப்படைத்து விட்டு ஒரு இரண்டு நாட்களோ அல்லது ஒரு வாரமோ பத்து நாட்களோ அல்லது ஒரு வருடம் ஒரு மாதம் இப்படி பல்வேறு நிலைகளில் நான் வெளியூரோ வெளிநாடோ சென்று வருவதாக கூறிவிட்டு அதுவரை அந்த சொத்தை ஒரு நபரிடம் பராமரிப்பதற்காக கூறிவிட்டு அதன் அடிப்படையில் ஒப்பந்தமும் ஏற்படுத்தி கொண்டு அவர் வெளிநாடு சென்று விட்டார், வெளியூர் சென்று விட்டார் எனும் நிலை வரும்போது அவர் வந்து அந்த குறிப்பிட்ட காலம் கழித்து திரும்ப வந்து இந்த சொத்தை பார்க்கின்ற பொழுது இந்த யாரிடம் அந்த சொத்தை கொடுத்து விட்டு சென்றாரோ அவர் அந்த பொருளை, அந்த சொத்தை தனதுடைமையாக்கி கொண்டு தனது உபயோகத்திற்காக பயன்படுத்தி கொண்டு அல்லது தனது அனுமதியின் பேரில் வேறொரு நபருக்கு உபயோகப்படுத்துவதற்கு அனுமதித்து கொண்டு அந்த பொருளை தனது சொந்த பயன்பாட்டிற்காக உபயோகிக்கு உபயோகத்திற்காக மாற்றிக்கொண்டு விட்டார், தனது சொத்தாக மாற்றிக்கொண்டு விட்டார் எனும் நிலை வரும்போது அதுதான் வந்து இந்த குற்றமுறு நம்பிக்கை மோசடி, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். இது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றி ஐந்தின் கீழ் வரையறை செய்யப்படுகிறது. பொதுவாக இது அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளில் நம்ம செய்தித்தாள்களில், சமூக வலைதள செய்திகளில் மற்றும் தொலைக்காட்சி செய்திகளில் பார்க்கக்கூடிய ஒன்று தான். சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு ஏதாவது ஒரு பொருளை அல்லது ஒரு பணத்தையோ அல்லது பொருளையோ ஒரு நபரிடம் ஒப்படைத்து விட்டு நாம் எங்கேயாவது சென்று விட்டு திரும்ப வரும்போது அந்த பொருளை வந்து அவர் தனதாக்கி கொண்டிருப்பார் அல்லது விற்றிருப்பார் அல்லது வேறு தனது உபயோகத்திற்கு பயன்படுத்தியிருப்பார். இதுதான் வந்து கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டு, குற்றமுறு நம்பிக்கை மோசடி என்று கூறப்படுகிறது. அதாவது அவரை ஒரு நபரை நம்பித்தான் அந்த ஒரு பொருளையோ சொத்தையோ ஒப்படைக்கிறார்கள். அவர் அந்த நம்பிக்கையை மீறுகிறார். எதனால்னா அந்த பொருளை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தினால் அந்த குற்றமுறு எண்ணம் மேலோங்கி இருக்கிறதுனால் அவர் நம்பிக்கையோடு அளித்து சென்ற பொருளை, சொத்தை திரும்ப ஒப்படைக்காமல் அதை தனது பயன்பாட்டிற்காகவும் தனது சொந்த உபயோகத்திற்காகவும் பயன்படுத்தி கொள்வதுதான் இந்த குற்றமுறு நம்பிக்கை மோசடி என்று கூறப்படுகிறது. மேலும் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒரு அரசு பணியில் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி வந்து பொதுவாக அரசு பணத்தை வந்து வசூல் செய்து வைத்திருக்கிறார் என்றால் அதை வந்து அவருடைய சொந்த பயன்பாட்டிற்காக பயன்படுத்தி கொள்வது அல்லது தனது வங்கி கணக்கில் செலுத்தி தனதாக்கி கொள்வது, இதுதான் வந்து குற்றமுறு நம்பிக்கை மோசடி என்று இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றி ஐந்தின் கீழ் வரையறை செய்யப்படுகிறது. இதுபோல் இந்த குற்றமுறு நம்பிக்கை மோசடி குற்றத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூற்றி ஆறின் படி மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் மற்றும் அபராதமும் அல்லது இரண்டும் விதிக்கப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, பொதுமக்களாகிய நாம் இன்று வளர்ந்து வரும் தொழில்நுட்ப ரீதியான காலகட்டத்தில் எந்த பொருளை யாரிடமும் ஒப்படைக்க வேண்டும் என்ற நிலை வரும்போது அவர்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்து கொண்ட பின்புதான் ஒரு நபரிடம் பொருட்களையோ சொத்தையோ ஒப்படைக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து யாராவது ஒரு நபரிடம் வந்து உங்களுடைய உடைமைகளை ஒப்படைத்து விட்டு நீங்கள் வெளியூரோ அல்லது வெளிநாடோ வெளிமாநிலமோ சென்று விட்டு வருகின்ற பொழுது உங்களுடைய பொருளுக்கு எவ்வித உத்தரவாதமும் தரக்கூடிய நிலையில் இல்லை. உங்களுடைய பொருள் வந்து மறுநாள் ஆச்சுன்னா வேறொருடைய பொருளாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா அந்த நீங்கள் யாரிடம் பொருட்களை சொத்தை ஒப்படைத்து செல்கிறீர்களோ அந்த நபர் உண்மையான நபராக இல்லாமல் குற்ற எண்ணத்துடன் இந்த குற்றமுறு நம்பிக்கை மோசடி என்ற குற்றத்தை செய்து அதன் மூலம் அந்த சொத்தை பொருளை தனதாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்று நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய பொருளுக்கு உங்களுடைய உடைமைகளுக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்படுகிறது. பொதுமக்களாகிய நாம் இன்றைய காலகட்டத்தில் போதிய விழிப்புணர்வோடு இருந்து உங்களுடைய உடைமைகளையும் பொருள்களையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடிய கட்டாய நிலையில் இருக்கிறீர்கள். அதனால் வந்து நம்பகத்தன்மை என்பது மீறப்படுகிறது இதில். அதுதான் வந்து ட்ரீ ட்ரஸ்ட்டு வந்து மீறப்படுது என்று சொல்லுகிறார்கள். அதனால் வந்து உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக எப்படி வந்து வைத்து கொள்ள வேண்டுமோ அதுபோல் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அது வந்து நீங்கள் ஒரு வாரமோ ஒரு மாத காலமோ ஒரு வருடமோ கடந்து விட்டு நீங்கள் மீண்டும் வந்து பார்க்கின்ற பொழுது அது உங்களுடைய பொருளாகவே இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும். நண்பர்களே, இது போன்ற குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதற்காகவே நம்ம வந்து மக்களாகிய நமக்கு சமூகத்தில் போதிய சட்டத்தின் அடிப்படை கூறுகள் உள்ளிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் பொதுவாக இது மாதிரி குற்றத்தில் வந்து உங்களுக்கு வந்து இழப்பு ஏற்படுகிறது என்ற நிலை வரும்போது உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் மனு தாக்கல் செய்து உரிய நடவடிக்கையில் உடனே ஈடுபட வேண்டும். நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து பதிவிடக்கூடிய சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பயனுள்ள வீடியோக்களும் மற்றும் அவ்வப்போது வருகின்ற நீதிமன்ற தீர்ப்பு சம்பந்தமான காணொலிகளும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்தடையும். நண்பர்களே, அடுத்து நல்ல சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.